ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும். பயிற்சி 2.1ல் ஃபஸ்ட் கொஷின் இல்லை 5 கொஷின் கொடுத்துக்குறாங்க. அதுக்கு நம்ம ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். பின்வரும் ஒவ்வொரு படத்திலும் வண்ணம் தீட்டப்பட்ட சதுரங்களின் எண்ணிக்கை கணக்கிட்டு அதை ஒரு பின்னமாகவும் தசமமாகவும் சதவீதமாகவும் மாற்றி எழுதுகன்னு கேட்டுக்கிறாங்க. 3 கேட்டுக்கிறாங்க. ஒன்று பின்னம், ஒன்று தசமமாக, ஒன்று சதவீதம், 3 கேட்டுக்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு படம் பாருங்கள். இந்த மாதிரி 5 படம் கொடுத்துருப்பாங்க வேறு வேறு மாதிரி. அப்போது ஃபஸ்ட்டு படத்துக்கு ஆன்சர் எப்படி எழுதுவோன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு படம் பாருங்கள். இது 100 கட்டம் கொடுத்துக்கிறாங்க. இந்த சைட்லேருந்து 10, இந்த சைட்லேருந்து 10னா 100 கட்டம் இருக்குது மொத்தமாக. அதில் வண்ணம் தீட்டப்பட்டன இது கலர் அடித்த கட்டம் எவ்வளவோ அவ்வளோ மொத்த எண்ணிக்கை எவ்வளோ 100ங்களா. அப்போது அதை நம்ம பின்னமாக எழுதுனா எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ பாருங்கள், இதில் கலர் அடிச்சிருக்கிறது எவ்வளோன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இது வரையும் 10, 20, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 50, 51, 52, 53, 54, 55, 56, 57, 58 இருக்குது. அப்போ 58. அப்போ இதுக்கு ஆன்சர் எப்படி எழுதலாம்னா, வண்ணம் தீட்டப்பட்ட சதுரங்களின் எண்ணிக்கை is equal to எவ்வளோ? 58. மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 100. அப்போது மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை is equal to 100. அப்போது இது ஃபஸ்ட்டு வந்து 1 வந்து பின்னமாக எழுதணும். அப்போது பின்னம் பார்த்திங்கன்னா இதுக்கு இது 100 கீழே வரும், அது மேலே வரும். அப்போது 58/100ன்னு வரும். அதுக்கப்புறம் தசம எண் கேட்டிருந்தாங்களே இன்னொன்று. அப்போது தசம எண் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா 58/100 வந்து நீங்கள் தசமமாக மாற்றுனீங்கன்னா 2 புள்ளி இருக்குதுங்களா, அப்போ 2 ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போது 0.58ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது வந்து சதவீதம் கேட்டிருந்தாங்க. சதவீதம் பார்த்திங்கன்னா சதவீதம்னா 58/100. அப்போது இதுக்கு சதவீதம் பார்த்திங்கன்னா 100 தானே. அப்போ 100ஆல் இது பார்த்திங்கன்னா 58%ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது கொஷின் இந்த மாதிரி படம் கொடுத்துக்கிறாங்க. இதிலும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு வண்ணம் தீட்டப்பட்ட சதுரங்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இப்போ எண்ணுங்க எவ்வளோ கலர் அடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இது முழுசாக பார்த்தீங்கன்னா 10, இதுவும் முழுசாக பார்த்தீங்கன்னா இது 10 10 கூட்டினீங்கன்னா 20, 20ஓட இது முழுசாக கூட்டினீங்கன்னா 30. இப்போது இது 30 ஆயிடுச்சுங்களா? அப்போ இதில் நடுவில் நடுவில் இருக்கிறது கூட்டுங்க. 30, 31, 32, 33, 34. அதுக்கப்புறம் இது 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 50, 51, 52, 53. அப்போ எவ்வளோ வருது? 53. அப்போது இங்கே 53ன்னு எழுதுங்க. அதுக்கப்புறம் மொத்த கட்டங்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 100. ஏன்னா இந்த சைடும் 10, இந்த சைடும் 10. அதனால் மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை is equal to பார்த்திங்கன்னா 100. அப்போது இது ஃபஸ்ட்டு வந்து பின்னம் எப்படி வரும்? 53/100. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து தசம எண். தசம எண் பார்த்திங்கன்னா 53/100னா இது 100ஆல் நீங்கள் வகுத்தீங்கன்னா 0.53ன்னு வரும். தசமத்தில் எழுதிட்டோம். மூணாவது சதவீதம். அப்போது சதவீதம் is equal to 53/100னா இதுக்கு சதவீதம்னா 53% வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் இந்த மாதிரி கட்டம் கொடுத்துக்கிறாங்க. இதில் மொத்த கட்டம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு 5 கட்டம் இருக்குது, இந்த சைடு 10 கட்டம். அப்போ 5 பைத்து 50ன்னு வரும். மொத்தமாக 50 கட்டம் இருக்குது. அதில் பாருங்கள் 1 விட்டு 1ன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ 1 விட்டு 1னா 50ல் பாதி எவ்வளோ? 25. அப்படி இல்லைனா கூட நீங்கள் கூட்டிக்கலாம். 1 2 3 4 5, 5 வந்து ரெண்டுத்தில் வருது. இது ரெண்டுத்தில் அப்போ 10, இது 15, இது 20, இது 25ன்னு இந்த மாதிரி கூட்டி கூட நீங்கள் கூட்டல. ஏன்னா 50 கட்டம் இருக்குது மொத்தமாக, 1 விட்டு 1 கலர் அடிச்சிருக்கனால 25 பாதி. அதனால் அப்போது இதில் பார்த்தீங்கன்னா வண்ணம் தீட்டப்பட்ட சதுரங்களின் எண்ணிக்கை is equal to பார்த்திங்கன்னா 25. மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை. அப்போது மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை is equal to எவ்வளோனா 50. அப்போது இது ஃபஸ்ட்டு வந்து பின்னம் கண்டுபிடிக்கணுமா? அப்போது பின்னம் பார்த்திங்கன்னா இது பை இதுன்னு வரும். அப்போது 25 பை 50ன்னு வரும். அதுக்கப்புறம் தசம எண். தசம எண் கண்டுபிடிக்கணும்னா கீழே வந்து 100ன்னு வரணும். அதனால இது பார்த்திங்கன்னா 25 பை 50ன்னு இருக்குது. அப்போது இது தசம எண்ணு 100ஆக மாற்றணுன்னா மேலேயும் இது 100ஆக மாற்றணும்னா இது ரெண்டால் பெருக்கணும்னா 100ஆக மாறும். அப்போது மேலேயும் கீழே ரெண்டால் பெருக்கிடணும். அப்போது மேலே கீழே ரெண்டால் பெருக்கினீங்கன்னா 50 பை 100ன்னு வரும். அப்போது 50 பை 100னா 100ஆல் 50 நீங்கள் வகுத்தீங்கன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி போடணும். அப்போ 0.50ன்னு வரும். அப்போ இதுக்கு தசம எண் பார்த்திங்கன்னா 0.50. அதுக்கப்புறம் மூணாவது வந்து சதவீதம். சதவீதமும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் 25 பை 50. சதவீதம் பார்த்திங்கன்னா கீழே 100ன்னு வரணும். அதனால இதுவும் 2 பை 2 ரெண்டால் பெருக்கினா 100 மாறும். அப்போது இது கூட 50 பை 100ன்னு வந்துடும். அப்போ சதவீதமாக மாற்றினா 100 பை 100ஆல் நம்ம இது பண்ணணும். அப்போது 50 பை 100 பெருக்கல் இது 100 பை 100 எப்படி எழுதலாம்? நம்ம 100%ன்னு எழுதலாம். அப்போது இது இந்த 100க்கு இந்த 100 கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்குது? 50%. அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது கொஷின். இந்த சைடு பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 இருக்குது. இந்த சைடும் 5 இருக்குது. அப்போ 5 பெருக்கல் 5னா 25. அப்போ மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 25. கலர் அடித்தது எவ்வளோ பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17. அப்போது 17 வண்ணம் தீட்டப்பட்ட. அப்போது ஆன்சர் எப்படி எழுதலாம்னா வண்ணம் தீட்டப்பட்ட சதுரங்களின் எண்ணிக்கை is equal to 17. மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை is equal to பார்த்திங்கன்னா 25. அப்போ ஃபஸ்ட்டு இது பின்னம் கண்டுபிடிக்கணும். அப்போது பின்னம் is equal to 17/25. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து தசம எண். அப்போது தசம எண் is equal to 17/25. அப்போது தசம எண் கண்டுபிடிக்கணும்னா இது கீழே வந்து பகுதியில் பார்த்திங்கன்னா 100ஆக மாறணும். அப்போது இது 25ஆல் நீங்கள் 4 பெருக்கினீங்கன்னா 100ஆக மாறிடும். அதனால நீங்கள் மேலேயும் கீழேயும் 4ஆல் பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், 4ஆல் பெருக்குனிங்கன்னா 17னா 68, 25 4 100ன்னு வரும். அப்போது இதுக்கு தசம எண் பார்த்திங்கன்னா 0.68ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது சதவீதம் கண்டுபிடிக்கணும். சதவீதம் பார்த்திங்கன்னா 17/25க்கு. அப்போது சதவீதம் கண்டுபிடிக்கணும். 17/25 பெருக்கல் 100/100. அப்போ 100/100 எப்படி எழுதலாம்னா 17/25 ஈக்குவல் டு 100%. அப்போது இதை நீங்கள் பெருக்கினீங்கன்னா 1700/25ன்னு வரும். அப்போது 170இல் 25 பார்த்திங்கன்னா 6 முறை வரும், 150. அப்போது மீதி 20. அப்போது 200இல் பார்த்திங்கன்னா 8 முறை வரும். அப்போது 200இல் 8 முறை வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா இந்த சதவீதம் அப்படியே இருக்கும். அப்போது 68%ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாவது கொஷின்னு. மொத்தம் எவ்வளோ கட்டம் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த சைடு 5 இருக்குது, இந்த சைடு 6 இருக்குது. அப்போது 6 5 எவ்வளோ? 30. இப்படியும் பெருக்கின்னு நீங்கள் போடலாம், இல்லைன்னா மொத்தமாக அப்படியே கூட்டிகிட்டு கூட வந்தீங்கன்னா அதே ஆன்சரை தான் வரும். அப்போது மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 30. கலர் அடித்தது பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. அப்போ 15 கலர் அடிச்சிருக்குது. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா வண்ணம் தீட்டப்பட்ட சதுரங்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா எவ்வளோ? 15. அதே மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 30. அப்போது மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை Is equal to 30. அப்போது ஃபஸ்ட்டு இதுக்கு பின்னம் எழுதணும். அப்போது பின்னம் பார்த்திங்கன்னா 15/30. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து தசம எண் கண்டுபிடிக்கணும். தசம எண், அப்போது தசம எண் கண்டுபிடிக்கணும்னா கீழே 100ன்னு வரணும். அப்போது இது 30ஆல் நீங்கள் பெருங்க 100 நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அதனால் இது ஃபஸ்ட்டு கேன்சல் பண்ணி ஒரு 15 15 2 15 30. அப்போது 1/2ன்னு வருது. அப்போது ரெண்டால் எந்த நம்பர் பெருக்கணும்னா 100 வரும் உங்களுக்கு 50. அப்போது 50 மேலும் கீழும் பெருகிடணும். அப்போது 50 நீங்கள் பெருக்குனீங்கன்னா மேலே வந்து 50 கீழே 100ன்னு வந்துடும். அப்போது இதுக்கு சதவீதம் பார்த்திங்கன்னா தசம எண் பார்த்திங்கன்னா 0.50ன்னு வரும். அதுக்கப்புறம் மூணாவது பாருங்கள், சதவீதம் கண்டுபிடிக்கணும். சதவீதம் is equal to 15/30. 15/30னா இது 100/100ன்னு வரும். அப்போது 15/30 பெருக்கல் 100%. இது வந்து 100/100 வந்து 100%ன்னு எழுதலாம். அப்போது 100%னா இது பாருங்கள், இதில் பெருக்கிட்டிங்கன்னா 1500% பை 30. அப்போது 30 பார்த்திங்கன்னா 150ல் 5 முறை வரும். இந்த பூஜ்ஜியம் எடுத்து அப்படியே போட்டுக்கோங்க. அப்போ இது ஒரு 30 30 50 30 1500ன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா 50%. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இப்படி தான் போடணும்.